அக்கா குஷ்பு அவர்களை.
நன்றி கிருத்திகா. மேடையில் அமர்ந்திருக்கும் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களே, கேசவ விநாயகர் அவர்களே, அர்ஜுனமூர்த்தி அவர்களே,
எங்க ஊர் சார்பாக
நன்றி நன்றி நன்றி. இங்கே வந்திருக்கும் அனைத்து தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், மாலை வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த கூட்டம் பார்க்கும்போது. அதுவும் பெண்களுடைய கூட்டம் பார்க்கும்போது அந்த சந்தோஷத்துக்கு எல்லையே இல்லை. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எப்பவுமே சொல்வாரு, நம்ம நாட்டுடைய முன்னேற்றம் எப்போ ஒவ்வொரு பெண் முன்னேறாலோ அப்போதான் இந்த நாட்டுடைய முன்னேற்றம் இருக்கும். அந்த வகையில் இந்த கூட்டம் பார்க்கும்போது நிச்சயமாக நம்மளோட முன்னேற்றம் இருக்கு, நம்ம முன்னாடி நடந்து போயிட்டே இருக்கோம், வெற்றி நிச்சயமாக நமதுன்னா நான் பார்க்கும்போது அந்த ஒரு தைரியம் நீங்கள் எனக்கு கொடுக்குறீங்க. இந்த கூட்டத்தில் வந்து ஜென்ரலாக ஒரு நடிகை குஷ்பு பார்க்கறதுக்கு மட்டும் நீங்கள் வரல, உங்களுக்குள்ள ஒருத்தியாக இந்த தமிழகத்தின் மருமகளாக நான் வந்தேன். ஆனால் மகளாக ஏற்றுக்கிட்டு உங்கள் வீட்டுக்குள்ளே ஒருத்தியாக என்னை பார்க்குறீங்க, அது மட்டும் எனக்கு தெளிவாக தெரியுது, அதுக்கு நன்றி. ஆனால் நான் சொல்ல போகிற விஷயம் ஒன்றே தான். ஒவ்வொரு பெண் பொருளாதார ரீதியாக சொந்த காலில் நிற்கணும். என்னதான் நீங்கள் வீட்டில் உங்கள் குடும்பத்தை கவனிக்கிறீங்களோ அதே சமயத்தில் நீங்கள் உங்களை கவனிச்சாதான், நீங்கள் பொருளாதார ரீதியாக நீங்கள் சுதந்திரமாக இருந்தாதான், உங்கள் சொந்த காலில் நீங்கள் நின்னதான் அந்த மரியாதை தனி. நிறைய இடத்துல பெண்கள்கிட்ட கேட்கும்போது நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு விசாரிச்சாக்கா நான் வெறும் இல்லத்தரசியா இருக்கேன்னு சொல்லுவாங்க. வெறும் இல்லத்தரசியா இருக்கேன்னா நீங்கள் சொல்லாதீங்க. எவ்வளோ பெரிய பொறுப்பு தெரியுமா உங்களுக்கு? இல்லத்தரசிங்கிறது ஒரு வீடு, நீங்கள் உங்களை நம்பி ஒரு குடும்பம் மட்டும் இல்லை, அந்த வீடு இருக்கு, அத்தனை பேர் அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களை நம்பி இருக்காங்க. வீட்டில் எத்தனை பேர் காலையில் நான் தான் முதல்ல எந்திரிக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்கள் எத்தனை பேர் இருக்கீங்க இங்க? உங்களுடைய சேர்ந்த என் கையும் தூக்கம், நானும் முதல்ல தான் எந்திரிப்பேன். ஏன்னா அந்த குடும்பத்துடைய கடமை நமக்கு இருக்கு பாருங்க. காலையில் எந்திரிச்சோடனே காஃபி போட்டு கொடுக்கறது, டிஃபன் ரெடி பண்றதோ, வீட்டுக்காரர் வெளியில போறாரு அவரை கவனிக்கிறதோ, பசங்க பள்ளிக்கூடத்துக்கு போறாங்களா கல்லூரிக்கு போறாங்களா, அவங்கள வந்து கரெக்டா இருக்காங்களா இல்லையா, வீட்டில் இருக்கிற பெரியவங்க அவங்களுக்கு கரெக்டான நேரத்தில் டிஃபன் போதா இல்லை அவங்களுக்கு மருந்து கொடுத்துட்டோமா, மத்தியானம் சாப்பாடு என்னப்பா சமைய போறோம், நாளைக்கு இன்னைக்கு நைட்ல வந்து என்ன பண்ண போறோம், இது எல்லாமே நம்ம தலைமையில இருக்கு. இருந்தாலும் அது எல்லாம் இருந்தாலும் நீங்க உங்களை கவனிக்கிறீங்களா?
நான் வந்து என் வீட்டுக்கார் சம்பாதிச்சு கொண்டு வந்தாதான் இந்த குடும்பத்தை என்னால் பார்த்துக்க முடியும் அப்படி இல்லாம இந்த குடும்பத்துக்கு என்னால் எப்படி நான் வந்து ஒரு ஹெல்ப் பண்ண முடியும், உதவி பண்ண முடியும், என் குடும்பத்தில் இருக்கிறவங்க என் பசங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்துட்டு ஏன் நான் வந்து எனக்கு ஒரு சின்ன விஷயங்கள் நான் சொந்தமாக ஏதோ வாங்கணும்னா நீங்கள் மாதம் மாதம் வந்து அந்த கண்டிப்பாக அந்த அந்த பிராக்கெட்டில் இருக்கக்கூடாது. என்னைக்கு நீங்கள் சொந்த காலில் நிற்கிறீங்களோ அன்னைக்கு தான் கண்ணாடி பார்த்து உங்களை பார்க்கும்போது நீங்களே வந்து பெருமைப்படுவீங்க. பரவாயில்லடி நல்லா தான் பண்ணுறேன், பெருமையாக இருக்கும் உன்னை பார்க்கும்போது. நீங்கள் என்னைக்கு உங்களை பார்த்துட்டு நீங்கள் அப்படி உங்கள் முதுகுல நீங்களே தட்டி வெயிட் பண்ணாதீங்க. யாராவது வந்து முதுகுல தட்டி உங்களை பாராட்டுவாங்கன்னா வெயிட் பண்ணாதீங்க. உங்கள் முதுகு பார்த்துட்டு நீங்களே தட்டி நல்லாடி பண்ணுற, பரவாயில்ல நல்லா இருக்கே நீ அப்படி சொல்லும் போது தான் உங்களுடைய வெற்றி அதில் இருக்கு. அதுக்காக நீங்க வந்து பிரதமர் மோடி அவர்கள் அத்தனையும் நல்ல திட்டங்கள், நாரி சக்தி சொல்லும் போது, ஆத்ம நிர்பர் சொல்லும் போது, நீங்க சொந்தமா உங்க காலில் நிக்கணுங்கிறதுக்காக நிறைய திட்டங்கள் கொண்டு வந்திருக்கிறாரு. நீங்க அதுலயும் பாத்தீங்கன்னா அர்ஜுன்மூர்த்தி அண்ணன் அவர்கள் இந்த பகுதியில இருக்க தமிழகத்துல முழுவதும் ஒரு செல்ஃப் ஹெல்ப் குரூப் சொல்லும்போது அவ்வளோ ஆரம்பிச்சு பெண்கள் வந்து எப்படி சுயமாக உங்க காலில் நிற்க முடியுங்கிறதுக்காக. ஏன்னா சொன்ன மாதிரி ஏன் எப்பவுமே நீங்க இட்லி தான் போடணுமா, எப்பவுமே வந்து ஒரு கடை தான் வைக்கணுமா, இல்லை நீங்க வந்து ஒரு மாவு அரைக்கிற ஒரு கடை தான் வைக்கணுமா? இல்லை, எல்லாம் உங்களுக்குள்ள ஒரு திறமை இருக்கு, அந்த திறமை வெளியப்படுத்தணும். நிறைய பேருக்கு எலக்ட்ரானிக்ல ஒரு திடீர்னு ஐயோ நான் படிச்சவ கிடையாது, எனக்கு எலக்ட்ரானிக்ஸ்னா ஒன்றும் தெரியாது அப்படிலாம் கிடையாது. நீங்க அதுல போனாதான் ஐ அவ்வளோ சுலபமா இருக்கு, அவ்வளோ ஈஸியா இருக்கு நீங்க நினைக்கலாம். ஏன்னா உங்களுக்குள்ள இருக்கிற திறமை நீங்க வெளியே பார்த்ததே இல்லை, பண்ணதே இல்லை. ஸோ இந்த மாதிரி ஒரு செல்ஃப் ஹெல்ப் குரூப் நான் விசாரிக்கும் போது நிறைய பேர் வந்து அந்த ஜுவல்லரி எப்படி பண்றதை நீங்க கத்துக்கிட்டீங்க. போடுறது மட்டும் இல்லை, நம்மளே பண்ணிட்டு போட்டு பார்க்கும்போது வெளியில கொடுக்கும்போது அந்த திறமை உங்களுக்குள்ள இருக்கு பாருங்க, அதை வெளியப்படுத்துறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு இருக்கு. தயவு செஞ்சு இந்த மாதிரி ஒரு செல்ஃப் ஹெல்ப் குரூப் இருக்கும்போது உங்களுக்குன்னு ஒரு இந்த மாதிரி ஒரு ட்ரைனிங் கொடுக்கும்போது ப்ளீஸ் தயவு செஞ்சு போயிட்டு என்ன இருந்தாலும் நம்ம தூக்கம் கெடுத்தாலும் பரவாயில்ல, வீட்டில் யாருமே இல்லை, அந்த 2 மணி நேரம் நான் சீரியல் பார்க்க போறேன், அது கூட பார்க்காம நீங்க டிவி முன்னாடி உட்காந்துட்டு நீங்க சும்மா அரட்டை அடிக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு செல்ஃப் ஹெல்ப் குரூப் இருக்கும்போது இந்த மாதிரி உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கும்போது அங்கே போய் நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்குள்ளே இருக்கிறது அந்த நாரி சக்தி நீங்க வெளியே கொண்டு வரலாம். என்னைக்கு நீங்க உங்க சொந்த காலில் நிற்கிறீங்களோ, வீட்டில் மட்டும் இல்லை வெளியில சுத்தி இருக்கிறவங்க உங்களை பார்த்துட்டு பெருமைப்படுவாங்க. ஒரு செயின் இருக்கும். நீங்க இன்னைக்கு ஒரு விஷயம் கத்துக்கிட்டீங்கன்னா நாளைக்கு உங்க பிள்ளைங்க அதை பார்த்துட்டு ஐயோ பரவாயில்ல எங்க அம்மா வந்து அவ்வளோ பண்றாங்க, உங்களுக்கு வந்து கூடவே நிற்பாங்க, அம்மா நீ போ நீ பண்ணு நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன். அந்த மாதிரி இருக்கும்போது ஒவ்வொரு தாய்மார்கள் இங்கே எல்லாரும் போயிட்டு உங்களுடைய திறமை எனக்கு இது வராது, நான் இது வரைக்கும் பண்ணதே இல்லை, எனக்கு தெரியாது சொல்லவே சொல்ல. எந்த விஷயம் இருந்தாலும் தாய் வயிற்றுலேருந்து வெளியில வரும்போது கற்றுக்கிட்டு வரலிங்க. நம்ம உழைக்கும் போது தான் நம்மளால அது தெரிஞ்சுக்க முடியும். முயற்சி பண்ணாதான் எவ்வளோ திறமை எனக்கு இருக்கு அது தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அந்த முயற்சி பண்ணுங்க, எல்லாமே உங்களுக்குள்ளே இருக்கு. போங்க, சாதிக்கணும். சாதிச்சதான் இந்த உலகம் நம்மளை நம்பணும். போதும், ஆணாதிக்கம் போதும். நிறைய ஆண்கள் இங்கே இருக்காங்க, அவங்க உதவி நமக்கு தேவை இல்லை சொல்லலை. இருந்தாலும் இந்த பாரத் மாதா தான் சொல்றோம், பாரத பீதா சொல்லல. பாரத் மாதா தான் சொல்ல, இல்ல தரிசி தான் சொல்றோம், வேற எதுவுமே சொல்லல. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த உலகம், இந்த நம்ம தாய் மண்ணு சொல்றோம், நீங்க தான் இந்த உலகத்துல கடவுளுக்கு அப்புறம் மாதா பிதா குரு தெய்வம் அப்பதான். ஸோ மாதா நான் சொல்லும்போது, அந்த பெண்மை நான் சொல்லும்போது, ஒரு தாய் நான் சொல்லும்போது, அது எல்லா சக்தி உங்களுக்குள்ளே இருக்கு. தெய்வம் நீங்க சாமி கும்பிடும்போது கூட முதல்ல வந்து வீட்டுக்கு லக்ஷ்மி வந்திருக்காதான் நான் சொல்றோம், வேற யாருமே வரல. புளியார் சொல்லியோட ஆரம்பிக்கிறோம், ஆனா உள்ள வர்றது லக்ஷ்மி தானே. அப்படி இருக்கும்போது அந்த லக்ஷ்மி, அந்த சக்தி, அந்த துர்கை, அந்த காளி எல்லாமே உங்களுக்குள்ள இருக்கு. வெளியில கொண்டு வாங்க, முயற்சி பண்ணுங்க. முடியாதது உலகத்துல எதுவுமே கிடையாது. சாதிச்சு காட்டணும், வேற யாருக்கும் சாதிச்சு காட்ட வேண்டாம். நீங்க உங்களை சாதிச்சுங்க. கண்ணாடி பார்த்து நான் சொன்ன மாதிரி உன்னால முடியும் மட்டும் சொல்லுங்க, முடியாதது எதுவுமே இல்லை. முயற்சி பண்ணுங்க, போங்க. அடுத்த முறை நான் இங்கே வரும்போது எல்லா பெண்கள் இங்கே இருக்கிறவங்க தாய்மார்கள் வந்து நான் இது பண்ணிட்டு இருக்கேன், நான் அது பண்ணிட்டு இருக்கேன், நான் வந்து சொந்த காலில் நின்றுட்டேன், எனக்கு இவ்வளோ பேங்க் பேலன்ஸ் இருக்கு, அது எல்லாமே நீங்க சொல்லணும். அந்த பெருமை உங்க முகத்துல நான் பார்க்கணும். அந்த பெருமை, அந்த அழகே தனி. என்னைக்கு நீங்க அந்த பொருளாதார ரீதியாக உங்க சொந்த காலில் நிக்கிறீங்களோ, யார் முன்னாடி கை நீங்க எங்கி நிக்கல பாருங்க. வீட்லயும் சரி, உங்க கணவர் இருந்தாலும் சரி, என் வீட்லயே ஒரே ரூல் இருக்கு, அவருடைய காசு என்னோட காசு, என்னோட காசு என்னோட காசு, அவ்வளவுதான். எல்லா பெண்களுக்கும் உன் பணம் என் பணம், என் பணம் என் பணம் அப்படிதான் இருக்கணும். அதுதான் இன்னைக்கு இருக்கிறது. அந்த உலகம் மாறிட்டு போகுது, அந்த மாற்றம் நம்ம கொண்டு வரணும். ஸோ அந்த வகையில் நீங்கள் அந்த பணம் வந்து சேமிச்சாதான் நாளைக்கு உங்களுடைய ஃப்யூச்சர், உங்கள் பசங்களுடைய ஃப்யூச்சர் நல்லா இருக்கும். ஸோ அந்த பணத்தை சேமிக்கிறதுக்காக நீங்கள் இன்னைக்கு உழைக்கணும். நாளை நல்லா இருக்கணும், நம்ம பசங்களுடைய எதிர்காலம் நல்லா இருக்கணும். இன்னைக்கு நீங்கள் நல்லா இருக்கணும். இன்னைக்கு நல்லா இருக்கிறதுக்கு முயற்சி எடுக்கணும். நீங்கள் வந்து ஒரு வெறித்தனமாக ஒரு முயற்சி எடுக்கணும். எல்லா விஷயங்கள் கற்றுக்கிறதுக்கு, பொருளாதார ரீதியாக நீங்கள் உங்கள் சொந்த காலில் நிற்கிறதுக்கு. செல்ஃப் குரூப் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டா இந்த பகுதியில் எங்கள் கட்சி சார்பாக நிறைய பெண்கள் இருக்காங்க, உங்கள் தம்பிமார்கள் அண்ணன்மார்கள் எல்லாரும் இருக்காங்க. எனி ஹெல்ப், எந்த ஒரு உதவி உங்களுக்கு வேணும்னா தயவு செஞ்சு முன்னாடி வந்து கேளுங்க. உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு, உதவி பண்ணுறதுக்கு, முன்னாடி கொண்டு போகிறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். உங்கள் கூட என்றைக்குமே நாங்கள் இருப்போம், உங்கள் கூடவே இருக்கோம். நீங்கள் வேற நாங்கள் வேற கிடையாது. நீங்கள் இருக்கும்போது தான் நாங்கள் இருக்கோம், உங்களை நம்பி தான் நாங்கள் இருக்கோம். பெண்கள், தாய்மார்கள், சகோதரிகள் ரெடியா?
தயாரா இருக்கிறீங்களா? மறந்துடாதீங்க, நாளை நமதே, அது நம்மளால இன்னைக்கு முடியும். ஸோ அந்த முயற்சி எடுத்துட்டு முன்னாடி போங்க. நான் சொன்ன மாதிரி மீண்டும் வருவேன் உங்களுக்காக. எல்லா பெண்கள் பார்த்துட்டு நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நான் கேட்டுட்டு, யார் எலக்ட்ரானிக்ஸ், ஜுவல்லரி, சாரி என்ன முடியுமோ அது எல்லாமே பண்ணுங்க. பொருளாதார ரீதியாக நான் என் சொந்த காலில் நிற்கிறேன். எல்லா பெண்கள் இன்னைக்கு சொல்லணும் எங்களுக்கு. போதுங்களா? பண்ணுவீங்களா? நம்பிக்கை இருக்கு, மறந்துடாதீங்க. நாங்க இருக்கோம் உங்களுக்காக. பாஜக பொறுத்த வரைக்கும் என்னைக்குமே உங்க கூட இருக்கோம். ஒரு பெண் கூட உதவி இல்லாம போகாது. அத்தனை பாலிசிஸ் உங்களுக்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வந்திருக்கிறாரு. ஸோ உங்களுக்காக நாங்க எப்பவுமே உழைப்போம். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி நன்றி.